வணக்கம் தோழர்களே. இந்தியாவின் தலைநகரம் delhi யில மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு அருகிலேயே குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. இது ஒரு பெரிய பேர் அதிர்ச்சியை இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா முழுவதும் பாதுகாப்பு அலர்ட் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமான கட்டிடங்கள், முக்கியமான கோயில்கள், முக்கியமான நிறுவனங்கள், முக்கியமான அரசு அலுவலகங்கள், அப்புறம் விமான நிலையங்கள், ரயில்வே நிலையங்கள் எல்லாம் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. என்ன நடந்துட்டு இருக்கு இந்தியால? இன் delhi யில எனக்கு தெரிஞ்சு மும்பையில அதிகமா குண்டுவெடிப்புகள் இருக்கும். delhi யில ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க. ஏன்னா அங்கதான் எல்லா அமைச்சர்களும் இருப்பாங்க, எம்பிக்கள் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. அப்ப அந்த delhi யில முக்கியமான பகுதி செங்கோட்டை. உங்களுக்கு தெரியும், அங்கதான் நம்ம கொடியேத்துவோம், அங்கதான் பேரணி நடக்கும், பரேடெல்லாம் நடக்கும். அங்க பாதுகாப்பு அதிகமா இருக்கும். அந்த பகுதியில சிக்னல்ல நின்னு கார் நகருகிற போது வெடித்திருக்கிறது. இது பேர் அதிர்ச்சியை உண்டு பண்ணல. பத்து பேரு அந்த இடத்துல செத்து போயிருக்காங்க. இருபத்தைந்துக்கு மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில இருக்கிறாங்க. அதுல மூணு பேர் சீரியஸா இருக்கிறாங்க. பயங்கரமான அச்சுறுத்தலாக இது பார்க்கப்படுகிறது. இது உண்மையிலேயே பயங்கரவாத தாக்குதலா, இல்ல ஏதாவது பொருள்களை எடுத்துட்டு போகும்போது வெடிபொருள்களை எடுத்துட்டு போய் வெடிச்சதா என்று பல சந்தேகங்கள் அதுல எழுந்திருக்கு. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு குண்டு வெடிச்சிருக்குங்க. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு குண்டு வெடிச்சிருக்கு. ஒரு குறைஞ்சது ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த குண்டு வெடிப்பு காதுல கேட்டிருக்கு. நிறைய பேருக்கு பயங்கரமான சத்தம் கேட்டிருக்கு. முன்னூறு மீட்டர் தூரத்திற்கு உடல்கள் சிதறி கிடக்கு. இந்த கார்களுடைய உதிரி பாகங்கள் இருக்கும், கார்களுடைய சில்லுகள் அதெல்லாம் சிதறி கிடக்கு முன்னூறு மீட்டருக்கு. பக்கத்துல இருந்த அத்தனை வாகனங்களும் தீப்பற்றி கொண்டன. நெருக்கி பதினைந்து வாகனங்களுக்கு மேலாக தீப்பற்றி எரிந்து கூடா போச்சு. பதினைந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டி கொண்டு வரப்பட்டு அதை பூரா சரி பண்ணாங்க. எரிஞ்சதை பூரா அடக்குனாங்க. பாருங்களேன்,
भैया मुझे जाना अपने भाई को यहाँ पे मेरा भाई यही तो खड़ा होता है ये।
பாத்தீங்களா, கொடூரமான தாக்குதலா இருக்கு. இதுல நிறைய பேருக்கு என்ன சந்தேகம், இது ஒரு தற்கொலை படை தாக்குதலா அப்படின்னு சில பேர் சந்தேகம் எழுப்புறாங்க. அதுல வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தற்கொலை படை தாக்குதலா இருந்தா ஒருத்தர் வந்து அடிப்பாங்க, ஆனா பெரிய சேதாரத்தை ஏற்படுத்த நினைப்பாங்க. இது மாதிரி ஒரு பெரிய அளவுல மனிதர்கள் கூடாத ஒரு சாதாரண சந்திப்புல எல்லாம் ஒரு தற்கொலை படை தாக்குதல் நடத்த மாட்டாங்க. ரெண்டாவது, தாக்குதல் நடந்து இத்தனை மணி நேரம் ஆயிப்போச்சு. இத்தனை மணி நேரத்துல எந்த ஒரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேத்துக்கல. இந்த குண்டை நாங்க தான் வெடிக்க வச்சோம் அப்படின்னு பொறுப்பேத்துக்கல. அப்ப இது பயங்கரவாத தாக்குதலா இருக்க வாய்ப்பில்லை என்று சொல்றாங்க நிபுணர்கள், டிஃபென்ஸ்ல வேலை பார்த்தவங்க, அதாவது ராணுவத்துல வேலை பார்த்தவங்க. இன்னொன்னு அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பயங்கரவாத தாக்குதலா இருந்தா ஒரே ஒரு இடத்துல சும்மா இப்படி ஒரு சின்ன சம்பவத்தை நிகழ்த்த மாட்டாங்க.
ஒரே நேரத்துல பல இடங்கள்ல குண்டு வெடிக்க வைத்து பயங்கரமான சேதாரத்தை உண்டு பண்ணுவாங்க. அதனால அவ்வளவு ஈஸியா ஒரு இடத்துல போற போக்குல ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல எல்லாம் அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு தகவலை சொல்றாங்க. இன்னும் கொடுமை என்ன அப்படின்னா, உடல்கள்லாம் சிதறி கிடந்தது, காரெல்லாம் சிதறி கிடக்குது, அந்த அந்த ஏரியாவே தீப்பற்றி எரியுது. கொடூரமான காட்சிகளை நம்ம பார்க்க நேர்ந்தது. இதெல்லாம் தாண்டி குண்டு வெடிப்பு நடந்தது எப்போ? சரியா ஏழு ஐம்பத்தி இரண்டுக்கு. ஆனா எட்டு பதினாலுக்கு என்டிடிவி ஒரு செய்தியை வெளியிடுது. என்டிடிவி ஒரு செய்தியை வெளியிடுது. அந்த செய்தியில ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி காரு யாருடையது, அவர் யாரு, அந்த டெரரிஸ்ட் எப்படி இருப்பாங்க, எல்லாத்தையும் பதினஞ்சு நிமிஷத்துல போடுறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆளை டெரரிஸ்ட்னு காட்ட முடியுது என்டிடிவி போன்ற கோடி மீடியாக்களால. முதல்ல அரசு அதை சொல்லல. என்ஐஏ வந்துருச்சு, அது தேசிய பாதுகாப்பு படை. அதே மாதிரி என்எஸ்ஜி, அதுவும் தேசிய பாதுகாப்பு ஸ்குவாடு, ஐபி, இன்டெலிஜென்ஸ் பியூரோ, இவங்க எல்லாரும் அங்க வந்துட்டாங்க. எல்லா படையும் வந்துட்டாங்க. ஆய்வு செய்யறோம், புலனாய்வு செய்யறோம், அத்தனை பேரும் அங்க வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் புலனாய்வு செய்துட்டு இருக்கிறாங்க. மோடி அரசே இது டெரரிஸ்ட் அட்டாக்னு சொல்லல. அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்க வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம், அஞ்சலியை செலுத்துறோம், அந்த போராடிக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு நாங்க உறுதுணையா நிப்போம், இது மாதிரிதான் சொல்றாங்க. எதிர்கட்சிகளும் அப்படிதான் சொல்றாங்க. யாருமே இது மோசமான இது நீ ராஜினாமா பண்ணி இப்படிலாம் யாரும் கேட்கவே இல்லை. முதல்ல வந்து இந்த சம்பவம் என்ன நடந்துச்சுன்றதை முத பாத்துக்கிட்டோம் அப்படின்னு பயங்கரமா அந்த சம்பவம் குறித்து ஆய்வு நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ளயும் இந்த கோடி மீடியாக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த நம்பரை வச்சு அந்த நம்பருக்கோட பின்னாடி அந்த வண்டியை யார் வாங்கினாங்கன்னு காஷ்மீர்ல இருக்கிற ஒரு இஸ்லாமியருடைய பேரை தூக்கி போடுறாங்க. என்ன அது? அந்த இஸ்லாமியர் ஏற்கனவே தான் காரை வித்துனதா போலீஸ்க்கு தகவல் சொல்லிட்டாரு. நான் என் காரை வித்துட்டேங்க, வித்தே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சோ டக்குன்னு ஒரு ஒரு குண்டு வெடிச்ச உடனே ஒரு இஸ்லாமியருடைய பேர் எப்படி வருது இந்த கோடி மீடியாக்களுக்கு? இது என்ன மாதிரியான நியாயம்? ஒருவேளை இது டெரரிஸ்ட் அட்டாக்கா இருந்தா மோடியினுடைய தோல்விதானே, உள்துறையை கையில வச்சிருக்கிற அமித்ஷாவினுடைய தோல்விதானே, உளவுத்துறையினுடைய தோல்விதானே. அப்ப ஆட்சியில உட்கார்றதுக்கு இவங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லை தானே? நம்ம சொல்லலாம்ல, நீங்க டெரரிஸ்ட் அட்டாக்குன்னா ஆளுகளை எடுத்து போடுறீங்களேப்பா. அப்ப நம்ம தெளிவா சொல்லுவோம், இது ஒரு பயங்கரவாத தாக்குதலா இருந்தா மோடி ராஜினாமா செய்யணும், அமித்ஷா ராஜினாமா செய்யணும். செய்வீங்களா? இதை நாங்க கூட சொல்லலைங்க. முதல்ல நீங்க ராஜினாமா செய்யணும், அமித்ஷா ராஜினாமா செய்யணும், அவர் தான் உள்துறை அமைச்சர் அப்படின்னு முதல்ல ட்வீட் போட்டது யாரு? சுப்பிரமணிய சுவாமி, உங்க கட்சி ஆளு, உங்க கட்சியினுடைய மூத்த தலைவர். பாருங்க.
இதுக்கு இடையில கோடி மீடியாக்கள், மோடியினுடைய அந்த வாட்ஸ்அப்பிலே வலம் வருகின்ற அந்த புழுக்கள் எல்லாம் சேர்ந்து ஆளுக்காளு ஒரு நாலு முஸ்லீம்கள் போட்டா போட்டு முஸ்லீம்களே டெரரிஸ்ட் தான், இஸ்லாமே பயங்கரவாதத்தை தான் போ போதிக்குது, அப்படி இப்படி ஆளுக்காள் எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல என்னன்னா, இது இந்த மோடி அரசை பாதிக்கும் என்கிற அறிவே இல்லாத சங்கிகள். நான் இன்னொன்னு கூட சொல்றேங்க, தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா ஆளாகிட்டே இருந்தா ஆளுகிறவர்கள் வலிமையானவர்களாக இல்லை என்றுதானே பொருள். ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தாங்க பகல்காம் தாக்குதல் நடந்துச்சு. இருபத்தாறு பேர் வங்கொலையா சுட்டு கொல்லப்பட்டாங்களே. அதை பத்தி ஆயிரம் கேள்விக்கு ஒரு கேள்வி கூட பதில் சொல்லாம வாயை மூடிட்டு அதை திசை திருப்புகிற வேலையை தானே பாஜக பார்த்துச்சு. புல்வாமா அட்டாக்ல நாற்பது ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்களே, அந்த அந்த தாக்குதலே அரசினுடைய கவனக்குறைவும் அரசினுடைய லெத்தாஜிக்கான செயல் திட்டங்களும் தானே. அதை யார் சொன்னா? அன்றைக்கு காஷ்மீரினுடைய ஆளுநராக இருந்தவர் தானே இந்த குற்றச்சாட்டவே மோடி மீது வச்சாரு. நம்மளுடைய அசால்ட் நடத்துனால, நம்மளுடைய திட்டமிடாதனால, நம்மளுடைய செயல் திட்டங்களாலதான் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்து நாற்பது பேர் செத்து போனாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சோன்னே அவரை தூக்கி ஜெயில போட ட்ரை பண்ணாங்களே. பதான்கோட் தாக்குதல் ஞாபகம் இருக்குங்களா? ராணுவ முகாமவே அடிச்சாங்க பஞ்சாப்ல, அதுவும் மோடியுடைய ஆட்சியில தான். லடாக்ல அடிக்கிறாங்க. நம்ம எங்க போனாலும் ஒரு அடி விழுந்துட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. கேட்டா இந்த நாட்டை நாங்க தான் அப்படி தூக்கி நிப்பாட்டுறோன்றாங்க. இந்த சங்கி கும்பல் தமிழ்நாட்டை பார்த்து சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்றாங்க. இதுக்கு என்ன சொல்லுங்க? இதுவரையும் கெஜ்ரிவால் அங்க முதலமைச்சரா இருந்தாருங்க. அங்க ஒரு பிரச்சனை வரல, மக்கள் நிம்மதியா இருந்தாங்க. தண்ணி இலவசமா கிடைச்சு, கரண்ட் இலவசமா கிடைச்சிச்சு. இந்த அம்மா ரேகா குப்தா வந்தாங்க, மொத்தமா தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியை பூரா இடிச்சு தள்ளினாங்க. மொத்தமா போய் தனியா வந்து நூறு கோடி ரூபாய் செலவழிச்சு மோடிக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டி விட்டாங்க இந்த அம்மா. என்ன பண்ணாங்க? வளர்ச்சிக்கு என்ன பண்ணாங்க? இத்தனை ஆண்டுகளா இல்லாத ஒரு பயங்கரவாத தாக்குதல், உங்க படி சொல்றேன், தாக்குதல் நடந்து போச்சு. நீங்க என்ன ஆட்சி செய்றீங்க? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க நாம. இதுவே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டுகள்ல தொடர்ந்து RSS கும்பல் குண்டுவெடிப்புகளை நிகழ்த்தியது. அந்த பழியெல்லாம் இஸ்லாமியர்கள் மீது போட்டது. அதை கண்டுபிடிச்சவர் தான் ஹேமந்த் கட்கரே என்கிற பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினுடைய தலைவர். அதனாலேயே அவரை சுட்டு கொன்னு அவர் சோழிய முடிச்சாங்க இந்த RSS கும்பல். அதுக்கப்புறம் அத்தனை பேரையும் போன ஆண்டு மொத்தமா ரிலீஸ் பண்ணிட்டாரு நம்ம மோடிஜி. அவங்க மேல கேஸே இல்லாம ரிலீஸ் பண்ணிட்டாரு. என்ன ஆட்சி நடக்குது? குண்டு வெடிப்பு நடத்தி இஸ்லாமிய இளைஞர்களை எல்லாம் பிடிச்சி உள்ள தள்ளி அவங்களை அடிச்சு காலி பண்ணி ஒத்துக்க சொல்லி இந்த உண்மையை ஒரு அதிகாரி கண்டுபிடிச்சு வெளியே சொன்னதுனால இந்த இளைஞர்கள் தப்புனாங்க, இந்த குண்டு வெடிப்பு வெளியே வந்துச்சு. இந்த சர்வசாதாரணமா வந்துட்டாங்களே. அவங்கள ஒருத்தர் ஆர் எஸ் எஸ் காரரே இந்த குண்டு வெடிப்புகளை நிகழ்த்தியது ஆர் எஸ் எஸ் தான் அப்படின்னு அவர் தானே அப்ரூவரா மாதிரி வந்து கோர்ட்ல சொன்னாரு. முட்டும் செஞ்சுட்டு அடுத்த மேல பழிய போட்டவங்க. இதுல கூடுதலா கவனம் பண்ண வேண்டிய இடம் எதுனா, நாளைக்கு பீகார்ல ரெண்டாம் கட்ட தேர்தல். ஆனா அங்க தேர்தல் இங்க குண்டு வெடிக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏற்கனவே அங்க வந்து ஒப்புகை சூட்டு தெருவுல கொட்டி கிடக்குது. ஏற்கனவே அங்க வந்து ஓட்டு பெட்டியை திருடினதை நம்ம கண்ணார பார்த்தோம். இன்னைக்கு ஒரு வீடியோ சிக்கிருக்கு, ஓட்டு பெட்டி எப்படி மாத்துறாங்கன்ற வீடியோ பச்சையா சிக்கிருக்கு. இவ்வளவு அயோக்கியத்தனத்தை தேர்தலை நோக்கி வச்சிட்டு இருக்கு இந்த கும்பல். இதுக்கு இடையில திடீர்னு ஒரு குண்டு வெடிப்பு, நம்ம என்ன நினைக்கிறது சொல்லுங்க? இவங்க அவ்வளவு யோக்கியமான ஆட்கள் இல்லையே. இதுக்கு இடையில இரண்டு மருத்துவர்கள் இஸ்லாமியர்கள் அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது ஒரு எட்டு பேருக்கு மேல ஒரு இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஆயுதம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் முதல்ல நடக்குது, அதுக்கப்புறம் குண்டு வெடிப்பு நடக்குது. புரியுதுங்களா? இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டானுங்க. ஒரு இஸ்லாமியர் ஹரியானாவில பரிதாபாத்ல அமோனியம் நைட்ரேட்டை கிலோ கணக்குல வச்சிருந்தாங்கன்னு தான் இந்த இவங்களை பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப அதுக்குள்ள இங்க ஒரு குண்டு, காலையில பிடிக்கிறாங்க, சாயந்தரம் குண்டு வெடிக்குது. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு புரியல. இந்தியாவுக்குள்ள இஸ்லாமியர்களா இருப்பதே குற்றமா? முற்போக்காளர்களா வாழ்றதே குற்றமா? இந்த நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறதே குற்றமா? சங்கிகளை போல ஜால்ரா அடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ரவுடித்தனம் பண்றதா இந்த நாட்டுல வாழ்றதுக்கான ஒரே தகுதியா? எங்கெங்க போயிட்டு இருக்கு? ஒரு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படல, எதனால நடந்ததுன்னு இன்னும் சொல்லல, அறிவிக்கல. அதுக்குள்ளயும் இந்த ஊடகங்களும் கோடி மீடியாக்களும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பினுடைய புழுக்களும் அவ்வளவு வேலை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் சரியே இல்லை. இது ஒரு நாட்டினுடைய சுயமரியாதை கேள்வி கேட்கிற இடத்துல வந்து நிக்கிறீங்க. நாட்டினுடைய மக்களை எல்லாம் நீங்க பயங்கரவாதிகளாக்கிட்டு இருக்கீங்க. என்ன மாதிரியான நியாயம்?